ஆகஸ்ட் மாதம் 8ஆம் திகதி லண்டனில் நேரம் இப்பொழுது அதிகாலை 3:27. நண்பர்களே, மிக முக்கியமான அவசரமான ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஒன்று. தற்பொழுது இஸ்ரேலிய அமைச்சரவை முழுமையாக அனுமதி கொடுத்து விட்டது நெதன்யாகுவுக்கு, நெதன்யாகுவினுடைய பிளானை அமுல்படுத்துவதற்கு, அதாவது காசாவை முழுவதுமாக இராணுவ கண்ட்ரோலில் கொண்டு வருவதற்கான அனுமதியை அமைச்சரவை கொடுத்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த செய்தி, பிரேக்கிங் நியூஸ். இப்பொழுது முழுவதுமாக காசாவை ஹமாஸின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவித்து இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான தரைவழி நடவடிக்கைக்கு கேபினட் அமைச்சரவை தற்பொழுது அனுமதி கொடுத்திருக்கிறது. ஆகவே மில்லியன் கணக்கான மக்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. ஏற்கனவே அவர்கள் தண்ணீர் இல்லை, உணவில்லாமல் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் எவ்வாறாவது ஹமாஸை அழித்துவிட்டு காசா நிலப்பரப்பை பிடித்து தன்னோடு இணைத்துக் கொள்வதற்கான முயற்சியை தான் தற்பொழுது மேற்கொண்டு வருகிறது. அதற்கான அனுமதியை முழுவதுமாக கிரவுண்ட் தரைவழி தாக்குதல் அனுமதியை முழுவதுமாக இன்று இப்பொழுது கேபினட் அனுமதி கொடுத்திருக்கிறது. ஆகவே இது மிகப்பெரிய ஆபத்தாக பார்க்கப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் எல்லா நாடுகளும் இதை பற்றி தொடர்ந்து நேற்று முந்த நாள் பேசிக் கொண்டிருந்தன. கேபினட்ல பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த விடயத்தை போட்டவுடன் யுஎன், அமெரிக்கா போன்ற நாடுகள் கூட இது மிகப்பெரிய ஆபத்து, ஐரோப்பிய ஒன்றியம் மிகப்பெரிய ஆபத்து என்று சொல்லிக் கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே பல நாடுகள் பல இரு நாட்டு இஸ்ரேல் ஒரு நாடாகவும் பலஸ்தீனத்தை இன்னொரு நாடாகவும் அங்கீகரிக்கும்படி வற்புறுத்தி கொண்டிருந்தன. ஆனால் இப்ப வெள்ளைக்காரர்களை பொறுத்தளவில் இது ஒரு சாட்டாகத்தான் இதுவரையில் வைத்துக் கொண்டிருந்தார்கள். சரி, அனுமதியுங்கள், அனுமதிக்க போகின்றோம் என்று சரியான வார்த்தையை சொல்லாமல் அவர்கள் முடக்கி கொண்டிருந்தார்கள். இப்ப இது பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக போய்விட்டது. இவர்கள் இப்படி சொல்கின்றார்கள், பாலஸ்தீனத்தை பிரித்து கொடுத்து விடுவார்கள், இஸ்ரேல் தனித்து விடும், நாங்கள் அந்தரப்பட்டு விடுவோம் என்கின்ற ஒரு புரபகண்டாவை அவர்களுடைய இஸ்ரேல் யூதர்கள் மத்தியிலே பரப்புவதற்கு வசதியாக இருந்தது. இப்படி வசதிகளை நெதன்யாகுவுக்கு அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா, பிரிட்டன் எல்லோரும் பொய் சொல்லி வசதியை செய்து கொடுத்து தற்பொழுது முழுவதுமாக காசாவை இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு இப்பொழுது அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இன்று அல்லது நாளை அல்லது 24 மணித்தியாலத்துக்குள் தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. ஆகவே அவர்கள் முழுமையான ஒரு இராணுவ ஆக்கிரமிப்பை செய்வதற்கு தயாராகி கொண்டு வருகின்றார்கள். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இரவிரவாக நடைபெற்ற இந்த மீட்டிங்கில், இந்த கேபினட் மீட்டிங்கில் இந்த அனுமதியை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இப்ப உலக நாடுகள் சொல்கின்றன, அந்த மக்கள் இறக்க போகிறார்கள், இவ்வளவு காலமும் இறந்து கொண்டேதான் இருக்கிறார்கள், யாரும் அதை பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை. காசா மக்களினுடைய கிட்டத்தட்ட 20 லட்சம் பேருடைய நிலைமை என்ன என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்ப உலகளாவிய ரீதியில் உள்ள இராணுவ ஆய்வாளர்களும் அரசியல் ஆய்வாளர்களும் இது தொடர்பான அச்சத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப முழுமையாக ஹமாஸ் தன்னுடைய பலத்தை விட்டு கொடுத்து இஸ்ரேலிடம் சரணடைய வேண்டுமா என்கின்ற கேள்வி ஒரு பக்கம் எழுகிறது. அப்படி சரணடைந்தால் இவ்வாறான இராணுவ தரைவழி தாக்குதல் நடைபெறாது. ஆனாலும் கூட இந்த தரைவழி தாக்குதல் நடைபெற்றால் மிகப்பெரிய அழிவு ஏற்பட போகிறது. இந்த அழிவுக்கு யார் பொறுப்பு என்பதற்கான பதிலும் இதுவரை இல்லை. கிட்டத்தட்ட 75% காசா நிலப்பரப்பை ஏற்கனவே இஸ்ரேல் தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள வைத்திருக்கிறது. ஆனால் இப்ப உள்ளுக்கு மருந்து போக விடுதில்லை, உள்ளுக்கு சாப்பாடு போக விடுதில்லை, உள்ளுக்கு வந்து மனிதாபிமான பொருட்கள் போக முடியாது, தண்ணீர் போக முடியாது. அப்ப இவ்வளவு சூழ்நிலையிலும் கூட இப்ப தரைவழி தாக்குதல் மூலம் மீண்டும் ஒரு பெரிய அழிவை, மில்லியன் கணக்கான மக்கள், 2 மில்லியன் பீப்புள் அங்க இருக்கிறார்கள், 20 லட்சம் பேர் இருக்கிறார்கள். அவர்கள் மிகப்பெரிய ஆபத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற மனித உரிமை ஆர்வலர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இப்ப அவர் என்ன சொல்றார்? அங்குள்ள பணைய கைதிகளை நாங்கள் மீட்க போகிறோம் என்று. அப்ப ஆனா இஸ்ரேலிலேயே அவருக்கு எதிரான போராட்டங்கள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. இந்த தரைவழி தாக்குதல் நடத்தப்பட்டால் இருக்கிற பணைய கைதிகளும் கொல்லப்பட்டு விடுவார்கள், இறந்து விடுவார்கள் என்று அங்குள்ள இஸ்ரேலிய மக்கள் தற்பொழுது நெதன்யாகுவுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி வந்தாலும் கூட அவருடைய குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள், ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து போராட்டம் நடத்துகின்றார்கள். ஆனால் அப்ப IDF சொல்லுது இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து, மக்கள் இறந்து விடுவார்கள் என்று IDF தலைவர் சொல்லியிருக்கின்றார். ஆனா எதையும் கேட்காமல் நீங்கள் அடித்து முழுவதுமாக பிடிங்க. நான் ஏற்கனவே செய்தி நேற்று போட்டிருந்தேன், அவர் முழுவதுமாக பிடிக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றார். ஆனால் தற்பொழுது இது கேபினட்ல அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் எந்த விதமான தயக்கம் இல்லாம இப்ப தரைவழி தாக்குதலை நடத்துவதற்கு முழுமையான முயற்சிகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றார். அநேகமாக இப்ப ஒரு இந்த ஒரு 12-15 மணித்தியாலத்துக்குள் அந்த தரைவழி தாக்குதல்கள் ஆரம்பமாகலாம் என்றே இராணுவ வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்ப உள்ள பிரச்சனை என்னன்னா, பாலஸ்தீனத்தை முழுவதுமாக கைப்பற்றி அங்க இஸ்ரேலியர்களை குடியிருத்த வேண்டும் என்பதுதான் நெதன்யாகுவினுடைய வாழ்நாள் ஆசை. இப்ப அதை நடத்துவதற்கான முயற்சிகளைத்தான் தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றார். சுத்தி இருக்கிற நாடுகள், அரபு நாடுகள் இவையெல்லாம் கண்டனம் தெரிவிப்பதோடு சரி. அப்ப அந்த மக்களினுடைய உயிர்களுக்கு யார் பாதுகாப்பு? அதற்கிடையில இதுவரையில இப்ப கடந்த 24 மணி நேரத்துல 42 பலஸ்தீனர்களை கொன்று விட்டார்கள். இஸ்ரேல் ஆர்மிக்காரர்கள் கொன்று விட்டார்கள். நேரடி துப்பாக்கி சூட்டுல கொன்றிருக்கின்றார்கள். ஆகவே எதுவுமே செய்ய முடியாமல் அவர்கள் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் 42 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் வியாழக்கிழமை. ஆகவே இவ்வாறான தொடர்ச்சியான கொலை அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் உணவில்லை, தண்ணி இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் தரைவழி தாக்குதலை தற்பொழுது நடத்துவதற்கு அமைச்சரவை அப்ரூவ் பண்ணியிருக்குது. ஆகவே இப்ப 20 பணைய கைதிகள் தான் மீதம் இருப்பார்கள் என்று நம்பப்படுகின்ற சூழ்நிலையில் இதுவரையில் ஒபிஷியலாக வந்து 61,000 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், காசாவில கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஹெல்த் மினிஸ்ட்ரி சொல்லுகிறது. அதற்கு அதிகமாக கொல்லப்பட்டிருக்கலாம். எத்தனை ஆயிரம் பேர் கைகால்களை இழந்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு பாரிய அழிவுக்கு நெத்தன்யாகு முன்னெடுப்பை மேற்கொண்டிருக்கின்றார். இதுதான் தற்போதைய செய்தி. ஆகவே வெகு விரைவில் அங்கு மிகப்பெரிய அழிவு ஏற்பட போகிறது. இந்த முழு நாடுகளும் பார்த்து கொண்டிருக்கின்றன. மக்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்ற கேள்வியே மிஞ்சி நிற்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.